இங்கே லைவ் ஓடுதுமா, பேசுமா.
ஆ?
இங்கேயும் லைவ் ஓடுது.
லைட்டு ஓடுதா?
ஆ, லைட் ஓடுது, பேசு.
என்ன பேசணும்?
Hi friends.
ஆ?
Hi friends சொல்லு.
பாய் ஃப்ரெண்ட்ஸா?
ஆ, ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்குங்களா?
ஆ
சொல்ல தெரியாதெல்லாம் சொல்ல
சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
சொல்லணுமா?
ஏம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க இங்கே.
சாப்பிட்டீங்களா?
ஆ, என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறிய?
வேற நீனா பேசணுமா?
ஆ?
நீனா பேசணும்.
கொஞ்சி கொஞ்சி வாரான கொலுசு பேட்ட சிங்காரி, ஏ, ஏ. மாம்பழம் மாம்பழம் என்றாலே.
யூடியூப்ல லைவா? எங்க?
Hi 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 friends. இன்னும் யாருமே வரல. கண்டிப்பாக வருவாங்களா வரமாட்டாங்களா? காத்து கொண்டிருக்கிறேன் இந்த சரவணன்.
வருவாங்களா?
வந்தீர்கள் என்றால் ஹாய் என்று அழையுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து யூடியூப்ல லைவ் போடுறாங்க.
நான் ரிப்ளை பண்ணுகிறேன். ஆமாம்,
உங்க ஏம்மா நீ அவங்கக்கிட்ட பேசணும்னே ஒரு ஒரு ஆர்வமாக இருக்கே ஏன்?
உங்களுடன் இணைந்து கொள்வது சரவணன்.
அதுகளை பார்த்தா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, நல்லா இருக்குது, வேதனையாக இருக்கிறது நல்லா இருக்குது.
வந்துட்டாங்க. Hi Nandu, hi hi hi
அதனால தான் நான் பண்ண சொல்கிறேன்.
hi friends, hi.
உங்களை பார்த்தோம்னா உங்ககிட்ட பேசினா எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காம்.
வாங்க வாங்க வாங்க. வெங்கடேஷ், வர்ணிகா ஸ்ரீ, வர்ணிகா, ஓகே.
அதனால தான் உங்ககிட்ட பேசணும் பேசுங்கன்னு டெய்லியும் Facebook, Insta, YouTube எல்லாச்சும் லைவ்
ஹாய் சரண்யன் சொல்லுங்க. Hi hi Sakthi, hi. Kalai
வீட்டில் பணம் குழப்பமாக இருக்கிறது
போடியானே சொல்லுவாங்க.
Kalaiyarasi, hi sister.
அதுவும் மூஞ்சியை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குது. இந்த இதில் சேர்ந்ததுலேருந்து இல்லைன்னா சமயபுரம் போயிடுவேன். அங்கிட்டு அங்கிட்டு போய் ஆகிய பார்க்க ஓடிடுவேன் கோவமாக இருந்தால்.
ஆமாம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சனிக்கிழமை, கண்டிப்பாக இன்னைக்கு ஜாலியாக போயிருக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு கண்டிப்பாக ஜாலியாக போகும்னு நினைப்பீங்க.
யூடியூப் லைவ் அங்கே பாரு பேசு.
ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே டைம் ஓடி போயிடும். அது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ராம்குமார் ஹாய் பிரதர், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கலையரசி, இலுப்பூர் தான் நான், கண்டிப்பாக பார்க்கலாம்.
எங்கள் அம்மா ஃபேஸை காமிடா.
ராம்குமார் ஹாய். அம்மா ஹாய் சொல்லுமா.
ஆ, நல்லா வண்டி வாகனத்தில் போகிறது பத்திரமா போங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆமாம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இதோட இன்ஸ்டா லைவு, ஃபேஸ்புக் லைவு, யூடியூப் லைவு, எல்லா லைவ்லையும் 10 லைவில் இதை சொல்லிருச்சுங்க.
பிள்ளைய 100 வயசுக்கு நல்லா இருக்கட்டும்டா. அது மூஞ்சியை பார்த்தா நம்மளுக்கு சாப்பிட்டது மாதிரி. ஐயா, நாங்கள்
ஐயோ.
ஏ அதெல்லாம் முக்கியமான வேடுறா.
சாப்பிடாம கூட இருந்துருவோம். உங்கள் மூஞ்சியை பார்த்தா நாங்களுக்கு இதான் எனக்கு திருப்தியாக இருக்குது. உங்களை பார்க்கலன்னா நான் அங்கிட்டு கோயிலை பக்கிட்டு ஓடிடுவேன் கோவமாக இருந்தால்.
நீ சொல்லிட்டம்மா.
ஆ ஆமாம், உங்கள் அம்மாவோட
ஆய் வாசலை பக்கிட்டு போயிடுவேன். உங்களை பார்த்ததுலேருந்து கோயிலுக்கு போகிறதில்ல, இங்கிட்டு இருக்கிறேன்.
இந்த வீடியோ பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு.
அம்மாச்சி அம்மாச்சி போய்.
ஓ, அம்மாவோட பேச்சுக்காகவே இந்த வீடியோ பார்க்கணும். ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.
அந்த பேச்சு வர வைக்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் ஏடா சரணா.
கண்டிப்பாக. ஆமாம், அந்த பேச்சு வரலடா வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ வரலடா நான் தான். ஆனால் என்னைய சொல்லும் எங்கள் அம்மா.
ஆனால் ஏதோ ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி அதை நாங்கள் எப்படியாவது பேச வச்சு ஒரு வீடியோ எடுக்க வச்சு எடுத்து முடிச்சிருவோம்.
ஆ
அந்த அளவுக்கு கஷ்டப்படுவோம். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. சாப்பிட்டீங்களா அம்மா?
சாப்பிட்டோமே, இன்னும் சாப்பிடல.
ஆமாம், மறந்துட்டோம், வேற ஒன்றும் இல்லை. உங்களை பார்த்த அதிர்ச்சியில் சாப்பிட்டோமா இல்லையான்னு கூட தெரியாமல் மறந்துட்டோம்.
அவன் உங்களை பார்த்தாக்கெல்லாம் உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒயர் கூட பின்னாக்கல. உங்களை மூஞ்சியை பார்த்தோன்னா உக்காந்துட்டோம், சாப்பிடல என்ன.
இன்னும் சாப்பிடலை. அடுத்து கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. Kiruba hi brother. Muthukumar hi hi. Nivetha hi. Saran hi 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 sister. Brinda hi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good evening. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க பழகலாம். உங்களுடன் இணைவது சரண்சி அஃபிஷியல்.
சரண்சி அம்மா சேனல்.
ஆமாம், சரண்சி அம்மா சேனல்.
எங்க அம்மா,
நீங்கள் யாரும் எங்கள் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சரண்சி அம்மான்னு டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் வீடியோ நிறைய வீடியோ இருக்குது. ஹாய் அண்ணா ஹாய்.
எங்க அம்மா அம்மாவை பிடிக்கும்னா போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? நான் இங்கே புதுக்கோட்டை தான் பிரதர். 8 பேர் வந்திருக்கீங்க. கண்டிப்பாக என்னோடய ஸ்ட்ரென்த்து அவ்வளோதான். யூடியூப்பில் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம், அதனால் அதிக பேர் வரமாட்டாங்க. இன்னும் ஃப்யூச்சரில் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி வந்தோடனே லைவ் வருவேன். இப்போ பாருங்கள், கிருட்டு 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 கிருட்டுன்னு வியூஸ் வரும். அந்தளவுக்கு ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்துடும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிடுங்க. நேர நேரத்துக்கு நம்மளோட வீடியோ பாருங்கள்.
நல்லா நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆமாம், வண்டி வாசியில் போகாதீங்க.
ஆமாம், வண்டியில் போகும்போது பைய போங்க.
அடுத்து பேசுங்க அம்மா. ஆமாம், எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. கஷ்டமாக இருந்தாலும் நம்மளோட வீடியோ பாருங்கள், சிரிப்பு வந்துடும்.
ஆமாம், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருந்தது மாதிரி.
கூடிய விரைவில், ஆமாம், கூடிய விரைவில் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வர வாழ்த்துக்கள்.
பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க.
ரொம்ப நன்றி Sakthi brother. Praveen hi. Brinda பொன்னமராவதிக்கு வாங்க ப்ரோ. கண்டிப்பாக வரேன் சிஸ்டர், கண்டிப்பாக வரேன்.
அங்கே கோவில் இருந்தான்னு சொல்லுங்க, நல்ல பிளேஸ்.
ஆமாம்,
அப்போ வந்து
டெய்லியும் லைவ் போடுங்க bro. Okay okay okay.
உரசத்து இல்லாமல் அரிசி சாப்பிட்டோம்.
Revathi ஓ
இப்போ வந்து உரசத்துலையே நம்ம அரிசியை வாங்கி வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு பல விண்ணப்பம் வருது. உடம்பெல்லாம் நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆமாம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
எங்கள் அம்மா அப்போ தான் டாக்டரு.
ஓகே ராம்குமார் பிரதர், ரொம்ப நன்றி. அண்ணா உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அண்ணா. உங்கள் வீடியோ பார்த்தாலே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டும் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன் அண்ணா. ஓகே பிரதர், ரொம்ப நன்றி. கலையரசி சிஸ்டர் ரொம்ப நன்றி. Thank you அம்மா, thank you thank you. Hi Anna Nagar KP Kiruba.
ஏய் வாயா.
Kiruba ஐயா, ஏய் Kiruba, what I how are யூடா?
ரேவதி, எங்கள் வீட்டுக்கு வாங்க ப்ரோ. உங்கள் வீட்டுக்கு வரணுமா? ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக. நீங்கள் முடிஞ்சால் எங்கள் ஊருக்கு வாங்க. நான் வந்து புதுக்கோட்டை தான் நம்மளோட ஊர், புதுக்கோட்டை இலுப்பூர். கண்டிப்பாக வாங்க, பேசலாம், பழகலாம், வீடியோ எடுக்கலாம். ஆமாம். முத்துக்குமார், ஐ முத்து.
நீங்கள் எங்கள் வீட்டு சொத்து.
அந்தமான் வரே வா.
ஏய்.
ஐ முத்து, நீங்கள் எங்களின் சொத்து அந்த மாதிரி சொல்கிறாங்க அவன்.
எங்கள் யூடியூப் சேனல் சொத்து.
பைபாஸ்லேயே இருக்கிறோம் நீங்கள் வர்ற வழியில்.
ஓகே ஓகே முத்துக்குமார், கண்டிப்பாக அந்தமான் நீங்கள். ஓகே பிரதர், ரொம்ப சந்தோஷம். டெய்லியும் வீடியோ பாருங்கள், இன்னும் நல்ல வீடியோ அப்லோடு பண்ணுவோம்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
பெரிய பெரிய வீடியோ அப்லோடு பண்ணுறோம். Hi brother. You don't worry Saran, we will support you. ரொம்ப நன்றி நிவேதா சிஸ்டர், ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் உங்களை நிறைய வீடியோவில் கமெண்ட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயம் நான் பண்ணுறேன். Village farming task, hi brother, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களையும் நான் நிறைய வீடியோவில் கமெண்ட் பண்ணி பார்த்துருக்கேன். டெய்லியும் வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்கள். Rajesh hi hi. Brinda bro, பொன்னமராவதிக்கு வாங்க. தங்களுக்கு பொன்னமராவதி தெரியுமா ப்ரோ? நாங்கள் புதுக்கோட்டை தான் பிரதர், புதுக்கோட்டை இலுப்பூர் தான். நான் இங்கே பக்கத்தில் தான், கண்டிப்பாக வரேன், ஒரு நாள் வரேன் sister. Sorry. Village farming okay brother. Devendran, okay brother, Devendran உங்கள் நேமு. நீங்கள் யாரையாவது காதலிக்கிறீரா ப்ரோ? இல்லைங்க, I basically என்னங்க நீங்கள்
கேட்டால் சென்டிமெண்ட்டாக சொல்லுவேன், எங்கள் அம்மாவை தான் லவ் பண்ணுறேன்னு, நான் காதலிக்கிறேன்.
அவ்வளோ நல்லா இருக்கீங்க. என் அம்மா என்ன பண்ணுவீங்க? அடுத்து ஏதாவது கொஸ்டின் எதுவும் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. 7 பேர் இருக்கீங்க. அந்த 7 பேரும் என்ன கொஸ்டின் வேணும்னாலும் கேளுங்க. எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவாங்க.
கேட்டிங்கன்னா நல்ல நல்ல கொஸ்டினாக கேளுங்க.
ஆமாம், அதுவும் இதில் ஈஸியான கொஸ்டினாக கேளுங்க. எங்கள் அம்மா எல்லா கொஸ்டினுக்கும் ரிப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மா ஒரு ப்ரிப்பேரோடு வந்திருக்காங்க. உட்காந்துருக்கும் போது புக்கு இப்போ தான் எடுத்து படித்து முடிச்சுட்டு வந்தாங்க. கேட்குற கொஸ்டின்லாம் டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு பதில் சொல்லிடுவாங்க. கேளுங்க யாராவது. நீங்கள் எல்லோரும் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஓ my God, பார்க்குற நபர் 6 பேர் இருக்காங்களே. Super bro, உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
இந்த 6 பேர் அடுத்த வாரம் 600 பேர் ஆகும்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்கள் பிக் ஃபேன் ப்ரோ, எல்லா வீடியோவும் பார்ப்பேன். Thank you village farming, super bro. உங்கள்